பிரதமர் மோடி அவர்களை கொல்ல அமெரிக்க சதியா? கம்பி கட்டுகிறதா மீடியாக்கள்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய கடந்த மாதங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ஏசியன் சப்மிட் மாநாடு, எஸ்சிஓ மாநாட்டில் நம் பாரத பிரதமர் மோடி அவர்கள் பங்கேற்றாங்க. அந்த மாநாட்டு தலைமையேற்று நடத்தினது வந்து சைனா தான். அந்த மாநாட்டில் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நா பதினெட்டுக்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து பங்கேற்றாங்க. அதில் ரஷ்யா, வடகொரியா, இந்தோனேசியா, இந்தியா இப்படி போன்ற பதினெட்டுக்கும் மேற்பட்ட நாடுகள் பங்கேற்றாங்க. முக்கியமான நாடுகள் வடகொரியா, இந்தியா, ரஷ்யா, சைனா முக்கியமான நாடுகள். இந்த எஸ்சிஓ மாநாட்டில் இந்த ரிக் கூட்டணியை வந்து அமையும் என்று எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அதே மாதிரி ரிக் கூட்டணிக்கான ஒரு ஃபார்மேஷன் வந்தது. ரிக் என்பது ரஷ்யா, இந்தியா, சைனா. இந்த ரிக் கூட்டணி ஃபார்மேஷன் இது வந்து உலக நாடுகளே உன்னிப்பாக கவனி கவ கவனித்தார்கள். அது குறிப்பாக ஐரோப்பியா, அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்து உன்னிப்பாக கவ கவனித்து கொண்டிருந்தார்கள். இந்நிலையில் இந்த மா மாநாட்டில் வந்துக்கிட்டு மோடியும் நம்ம ரஷ்ய அதிபர் புதின் அவர்களும் தனியாக ஒரு வாகனத்தில் அமர்ந்து ஒரு முக்கால் மணி நேரம் வந்து பேசினதாக ஒரு செய்திகள்லாம் வந்தது, எல்லாரும் பார்த்துருப்போம். ஆனால் அந்த டைமில் வந்து என்னெல்லாம் சொல்லப்பட்டதுன்னா, ரகசியமாக வந்து இருவரும் பேசிக்கிறாங்க, வச்சுக்கிறாங்க, அதுவும் அவருடைய புரோட்டோக்காலை மீறி வந்து இதை வந்து பண்ணுனதா வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி மீடியாக்கள்லாம் வந்தது. அது இது மக்களாகிய நீங்களும் அறிவீங்க, நானும் அறிந்த ஒன்று. சரி, இந்த மாநாடை முடிச்சுட்டு மோடி அவர்கள் தாயகம் திரும்பினார். அப்புறம் மறுநாள் சைனாவில் வந்து இராணுவ அணிவகுப்புலாம் வந்து அரங்கேற்றினாங்க. அந்த இராணுவ அணிவகுப்பில் இந்தியாவை தவிர மிச்ச எல்லா நாடுகளும் பங்கேற்றாங்க. நம்ம பாகிஸ்தான் கூட அந்த இராணுவ அணிவகுப்பில் வந்து இருந்தது குறிப்பிடத்தக்கது. சரி, இப்போ அமெரிக்கா ஏன் இந்தியா நாட்டுடைய பிரதமரை கொல்லக்கு வாய்ப்பு இருக்கா என்று கேட்டீங்கன்னா ஒரு மூணு காரணங்கள் சொல்லலாம். மூணு பா பாயிண்டில் வந்துக்கிட்டு நம்ம வந்து சொல்ல முடியும். ஃபஸ்ட்டு வந்து இந்தியாவுடைய வளர்ச்சி வீதம் வந்து அதிகப்படியான வளர்ச்சி வீதமாக இருக்கும் பொருளாதாரத்தில், மூன்றாவது பொருளாதாரம். அது அமெரிக்காவுடைய முன்னாள் சிஐஏ ஒரு மீடியாவுக்கு பேட்டி கொடுத்திருந்தாரு, அது வைரலாக ஆயிடுச்சு. நானும் அது கீழே அந்த பேட்டியை வந்து லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கிங்க. அதை வந்து சொல்லியிருந்தேன், நாங்கள் எப்படியாவது இந்தியாவுடைய பொருளாதாரத்தை முடக்குவோம் அப்படின்னு சொல்லி அவருடைய பேட்டி இருந்தது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாவது பாயிண்ட் வந்து என்னென்னா, நம்ம ஆப்ரேஷன் சிந்தூரும் போது கிரானா ஹில்ஸ், அது அமெரிக்காவுடைய இராணுவ தளம். அதுபோல் அமெரிக்காவுடைய அணு ஆயுதங்கள்லாம் அதை நம்ம குறிப்பாக அங்கே வச்சுருந்துருக்காங்க. அந்த அணு ஆயுதம் அந்த கிரானா ஹில்ஸ் மலையை குடஞ்சி உள்ளே தான் வச்சுருந்துருக்காங்க. அந்த அணு ஆயுதத்தை நம்ம அடிச்சிருக்கோம். ஆனால் அஃபிஷியலாக டிக்ளேர் பண்ணல. அடித்தது உண்மை, நம்ம பிரம்மோஸ்தை தாக்குனது உண்மை, எல்லாம் சேட்டலைட் இமேஜ் இருக்குது, அது எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சா தெரிஞ்சது. அது இரண்டாவது பாயிண்ட். மூணாவது வந்து என்னென்னா, அவருடைய மரபணு மாற்றப்பட்ட விதைகள் அண்டு சோயா பீன்ஸ் அண்டு மாமிச பால், அது போக மிலிட்ரி எக்யூப்மெண்ட்ஸ், இல்லை மிலிட்ரி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் நம்ம அமெரிக்காவிட்ட இருந்து வாங்கலை. அது அவங்களுக்கு இன்னும் வந்து நம்ம மேலே வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி ஏற்படுத்தி க அவருக்கு மென்மேலும் எரிச்சல் ஊட்டும் விதமாக நம்ம இந்திய அரசாங்கம் செய்து கொண்டு இருக்கிறது. இப்படி அடுக்கடுக்காக சொல்லிக்கிட்டே போகலாம். குறிப்பாக அந்த மெயின் மூணு பாயிண்ட்டு, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு வந்து இதுதான் என்னன்னா, நம்மளுடைய மூன்றாவது பொருளாதாரத்தை க்ளோஸ் பண்ணணும். இரண்டாவது பாயிண்ட் வந்து கிரானா ஹில்ஸ் அடித்தது. மூணாவது இந்த பாயிண்ட்ஸ். இதெல்லாம் ரஷ்யா டேரிஃப்லாம் வந்துக்கிட்டு ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறதெல்லாம் வெளியே ப்ரொபகண்டாவே தவிர, இந்த எண்ணெய் வாங்க சொன்னதே அமெரிக்காக்காரன் தான். அமெரிக்காக்காரன் தான் எண்ணெய் வாங்க சொல்கிறான். நம்ம எண்ணெய் வாங்கினோம். ஏன்னா எண்ணெய் வாங்கலைன்னா ஒரு பேரல் வந்து நூற்றி இருபது டாலர் நூற்றி முப்பது டாலர் போயிடும், நிலையற்ற தன்மை ஆயிரும் அப்படின்ற காரணத்தினால சைனாவே நம்மளே வாங்க சொன்னது வந்து அமெரிக்காக்காரன் தான். இப்போ இந்நிலையில் இப்போ பரவலாக வந்துக்கிட்டு செய்திகள்லாம் வந்து ஒரு கடந்த ஒரு நான்கு ஐந்து நாட்களாக வந்து இந்திய ஊடகங்களில் செய்திகள் வந்து ரொம்ப அடிபட்டு கொண்டு இருக்கிறது. என்ன செய்திகள் என்றால், மோடியை கொல்ல சிஏஏ சரியா அப்படின்னு சொல்லி பங்களாதேஷில் ஒருத்தர் பிக்கப் போடுறாங்க. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் சிஏ. அவர் பேர் வந்து டெரான்ஸ் அலி ஜாக்சன் சொல்லி அவருடைய பிக்கப் போட்டு அவர் எப்போ இறந்துருக்காருன்னா, இந்த எஸ்சிஓ மாநாட்டில் மோடி பங்கு பெற்ற அன்னைக்கு இறந்துருக்காரு. இதில் சதி இருக்குமான்றதை நான் உங்கள் கவனத்துக்கே விடுறேன். அது என்னன்ற பாயிண்ட்டை நான் சொல்கிறேன். அதுதான் மூணு பாயிண்ட்டு. நான் மூணு பாயிண்டில் இந்த மீடியாக்கள் வந்து எப்படி துணை போகுதுன்றதையும் நான் அடுத்த ஒரு இதாக வைக்கிறேன். மூணு பாயிண்ட்டு நம்ம எதை என்ன சொன்னோம், இவருக்கு த்ரெட்டு இருக்கா இல்லையான்றதை பற்றி. அடுத்த மூணு பாயிண்ட்டு த்ரெட்டு இந்த சி சதி நடந்திருக்கா இல்லையான்றதை அடுத்த மூணு பாயிண்டில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து என்னென்னா, மோடிக்கு த்ரெட்டு இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. இந்த பாயிண்ட்டுன்னு அடிப்படையில் த்ரெட்டு இருக்குது. ரெண்டாவது பாயிண்ட் வந்து இது சம்பவம் வந்து இங்கே மாநாடு வந்து நடந்தது வந்து சைனாவில். சைனா இருக்கிறதுலே வேர்ல்டு நம்பர் ஒன் கண்ட்ரி, டெக்னாலஜியில் ஹை டெக்னாலஜி அண்டு வந்து அவன்கிட்ட இல்லாத டெக்னாலஜியே கிடையாது. அப்போ அவன் தலைமையத்தை நடத்துகிறான்னா ஹைலி ப்ரொடெக்ட் தான் பண்ணியிருப்பான். அது போக மோடி அவர்களுக்கு இப்போ ஜி ஜின்பிங் சைனாவுடைய அதிபர் பங்கு பயன்படுத்தக்கூடிய காரே வந்து அவருக்கு ஒதுக்கப்பட்டிருந்ததாக ஒரு செய்திகள் இதெல்லாம் வந்திருந்தது. அதில் அவர் அந்த காரில் ஏறி ப பயணிக்கலை. அது அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு. ஏன்னா புட்டினை விட புட்டின் பயன்படுத்துகிற கா கார் வந்து ரஷ்ய அதிபர் புட்டின் பயன்படுத்தக்கூடிய கார் வந்து ஒரு ஹைலி டெக்னாலஜிக்கல் கார் தான். அது குண்டு துளைக்க முடியாது. இப்படி நிறைய டெக்னாலஜி, நிறைய ஃபீச்சர்ஸ்லாம் அந்த காரில் இருக்குது. அமெரிக்கன் டெக்னாலஜியை விட ரஷ்ய அதிபர் புட்டின் பயன்படுத்தக்கூடிய கார் வந்து ஒரு நல்ல ஒரு ஹைலி டெக்னாலஜி கார். அதே யூக்களுக்கு நம்ம சைனா அதிபர் ஜி ஜின்பிங் வந்து பயன்படுத்தக்கூடிய காரும் இருக்கிறது. அந்த காரை வந்து அவங்க வந்து மோடி அவர்களுக்கு பயன்படுத்துறதுக்கு வச்சிருந்துருக்காங்க. மோடி அவர்கள் அதில் பயணிக்கலை. அப்படி இருக்குது. சைனாக்குள்ளே போய் ஹைலி செக்யூர்டு ஒரு பதினெட்டு கண்ட்ரி வராங்க. அதில் போய் ஒரு சிஐஏ உள்ளே போய் மோடியை திட்டமிட்டு கொள்றதுக்கு வந்து பாசிபிளான்றது நீங்கள் யோசிங்க. ஏன்னா வேர்ல்டுலேயே வந்து அது வந்து ஒரு சக்தி வாய்ந்த நாடு சைனா. அதுவும் டெக்னாலஜியில் ஹை டெக்னாலஜி. அது உங்கள் கவனத்துக்கே விட்டுறேன். அதனால் இந்த மீடியாக்கள் வந்து ஒரு கட்டு கதையை வந்து பரப்பிட்டு இருக்காங்கன்றது ஃபஸ்ட்டு பாயிண்டில் அம்பலமாகுது. ரெண்டாவது பாயிண்ட் வந்து என்னென்னா, ரஷ்யா வந்து கிட்ட இருந்து ஆயில் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி அமெரிக்காக்காரன் மிரட்டிட்டு இருக்கனால ஏன் இதை ரஷ்யாக்காரனே வந்து திட்டமிட்டு பரப்பியிருக்க கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வியும் நான் உங்க முன்னாடி வச்சிருந்தேன். ஏன்னா அவர் இறந்தது டாக்கால. அதை விசாரித்து பார்க்கும்போது வந்து என்னென்னா, சைனா விசாரித்து பார்க்கும்போது வந்து என்னென்னா, அமெரிக்காவுடைய சிஐஏ ஏஜென்ட்டு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதை அமெரிக்கா வந்து மறுக்கவும் இல்லை, வைக்கவும் இல்லை, அப்படி இருக்குது. அது ஒரு பக்கம் அப்படி போயிட்டு இருக்குன்னு வைங்களேன். ஆனால் அவர் அந்த மாநாட்டில் பங்கேற்கும் போது தான் இங்கே இறந்துருக்காங்க. அது ரா அண்டு அங்கே கேஜிஎஃப்னு சொல்லி சொல்லக்கூடிய ரஷ்யாவுடைய உளவுத்துறை சேர்ந்து முறியடித்ததாக ஒரு செய்திகள் இப்போ வந்தவனமாக இருக்குது. இது ஏன் வந்து ரஷ்யா அதை பரப்பிட்டு இருக்கக்கூடாதுன்னா, எங்கே வந்து அமெரிக்காவுடைய நிர்பந்தம், ஏன்னா அமெரிக்காவை சார்ந்து தான் நம்ம டிஃபென்ஸு இப்போ தேஜஸ் போர் விமானங்கள்லாம் அமெரிக்காவுடைய எஃப் ஃபோர் இன்ஜின் தான் வாங்கி நம்ம பயன்பட்டுட்டு இருக்கோம். நமக்கு கிட்டத்தட்ட நமக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் இன்ஜின்கள் நமக்கு தேவைப்படுது. அதனால வந்து அவன் நிப்பாட்டிடுவானோன்னு ஒரு ஒரு அச்சம் இருக்குது. இன்னும் சில இராணுவ தளவாடங்கள் அமெரிக்காவை சார்ந்து இருக்குது. அந்த ஒரு காரணத்துக்கு ரஷ்யாவே இதை கிளப்பி விட்டுருக்கலாமா, ரஷ்யாவுடைய உளவுத்துறை கேஜிஎஃபே கிளப்பி விட்டுருக்குமான்னு ஒரு பார்வையும் இருக்கிறது. மூணாவது, மோடி வந்து ப்ரொபகண்டா பண்ணுறதுக்கு இந்திய ஊடகங்களை இவங்களே திட்டமிட்டு பரப்புதாங்களா அப்படி என்ற ஒரு பார்வையும் இருக்குது. எது என்னன்றது நீங்களே கவனத்தில் கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த மூணு பா இந்த மூணு பாயிண்டில் அடிப்படையில் மீடியாக்கள் இது வந்து கம்பி கட்டும் வேலையை மீடியாக்கள் இதை துணை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்றது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, தனிப்பட்ட கருத்து, யாருடைய கருத்துக்கள் இல்லை. ஏன்னா எது எப்படியோ மோடி அவர்களுக்கு த்ரெட் இருக்கான்னா இருக்குது. சைனாவில் வச்சு கொல்ல முடியுமான்னா கொல்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அது எப்படின்றது நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்போ ஆனால் அது வேர்ல்டுலேயே அமெரிக்காவை விட டாப் மோஸ்ட் டெக்னாலஜி வச்சுருக்காங்க. அப்படி இருக்க ஒரு கண்ட்ரியை வந்து கொல்லுவாங்கன்றதை உங்கள் முன்னாடியே விட்டுறேன்.
மூணாவது பாயிண்ட் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ரஷ்யா வந்து திட்டமிட்டிருக்காங்க. இந்த மூணு பாயிண்டின் அடிப்படையில் ஏன் நான் திரும்ப திரும்ப இது ரெண்டாவது வாட்டி சொல்கிறேன்னா, மீடியாக்கள் வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு பிரச்சாரமாக வந்து இதை எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்காண்டி தான் இதை நான் வந்து ரெண்டா திரும்ப திரும்ப நம்ம இதை வந்து இன்சிஸ்ட் பண்ணி சொல்ல வேண்டியதாக இருக்குது, ரிமைண்ட் பண்ணி நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. நன்றி, வணக்கம்.